இன்ஜினியர் ராஜசிங் அந்த பட்டணத்தில் நீண்டகாலம் பெயர் பெற்ற ஒரு சிறந்த கட்டிட நிபுணர். அந்த பட்டணத்தில் ஓடிய ஒரு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் பழுதடைந்து விட்டது. அதை புதிதாக கட்ட வேண்டும் என்று நகராட்சி சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த மிகப்பெரிய பொறுப்பான பணி இன்ஜினியர் ராஜசிங் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதை குறித்து அவர் திட்டமிடும் பொழுது திட்ட காலம் அதிகமானது போல் பலருக்கு தெரிந்தது. அதை குறித்த விளக்கத்தை மற்றவர்கள் கேட்டபொழுது, எந்த பணியை நான் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்றாலும் ஸ்மார்ட் என்ற 5 எழுத்துக்களையும் மனதில் கொண்டு செயல்படுவேன் என்று கூறினார். இந்த 5 எழுத்துக்களினுடைய விளக்கம் என்ன என்று கேட்டபொழுது அவர் சொன்ன உண்மை இதுதான். எஸ் என்பது ஸ்பெசிபிக் என்பதை குறிக்கும். அதாவது செய்யும் அனைத்து பணிகளிலும் குறிப்பாக எந்தெந்த காரியங்களை முக்கியமாய் செயல்படுத்த வேண்டும் என்பதை முதலாவதாக குறிப்பேன். இரண்டாவதாக அந்த காலகட்டத்திற்குள் செய்யப்படும் வேலைகளை அளக்கத்தக்க விதங்களில் திட்டமிடுவேன். மூன்றாவதாக அந்த காலகட்டத்திற்குள் கொடுக்கப்படும் பணத்தை கொண்டு எவ்வளவு செயல்படுத்த முடியுமோ அதைத்தான் திட்டமிடுவேன். நான்காவதாக இந்த பணி தொடர்பான காரியங்களை குறித்து மட்டுமே அந்த காலகட்டத்தில் செயல்படுவேன். மேலும் செய்து முடிக்கக்கூடிய சரியான காலகட்டத்தையும் திட்டமிட்ட பின்னர்தான் என்னுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பேன் என்று கூறினார். நாமும் எந்த பணியை செய்தாலும் இந்த ஸ்மார்ட் அல்லது specific, measurable, achievable, relevant, time bound இந்த வார்த்தைகளை கருத்தில் கொண்டு செயல்படுவோம் என்றால் வெற்றி நிச்சயம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் பின்பற்றுவோமா?